சான்ஸே இல்லைங்க. Particularly the dolls there, three dolls are there, and there's a tortoise that side, and there's a peacock, the train and the car and the teapot. சான்ஸே இல்லை. The combinations of colours எடுத்திருக்காங்களே, super, ரொம்ப நல்லா இருக்கு. Very neatly managed, and trust me, if Chennai does this on a routine basis.
ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கு முன்னாடி இது மாதிரி எங்கேயும் போனதில்லை. ஃபஸ்ட் டைம் இதை வந்து பார்க்குறோம். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நிறைய வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸை ஒரே டைமில் பார்க்குறது ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் கொஞ்சம் ஜாலியாக ஃபன்னாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
So this the first time Semmozhi பூங்காக்கும் flower ஷோக்கும். Almost ஊட்டியில் பார்த்த மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. It's very good experience. Surprisingly கிளைமேட்டும் நமக்கு ப்ளீஸிங்காக இருக்குது. So I would definitely recommend, எல்லாரும் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்குது. ரெஸ்ட் ரூம், அதர் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
2ஆம் தேதி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு 3-4 டேஸ் கம்ப்ளீட் ஆனால் தான் வந்து இந்த ஃப்ளவர்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகும், விரியும். ஏன்னா இப்போ எல்லாம் மொட்டா இருக்கிறதுனால வந்து இன்னும் கொஞ்சம் அந்த நார்மலாக தான் தெரியுது, க்ரீனிஷ் அதிகமாக இருக்குது. இன்னொரு 2-3 டேஸ் முடிஞ்சாச்சுன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஊட்டி, கொடைக்கானல் அங்கெல்லாம் போயிட்டு பார்க்குற அந்த எக்ஸ்பென்சிவ் கணக்கு பண்ணும்போது இப்போது இங்கே என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு 200 போன வாட்டி இருந்ததை விட வந்து 50 ருபீஸ் அதிகமாக தான் இருக்குது. ஆனாலும் வந்துட்டு நம்ம அவ்வளோ தூரம் போய் பார்க்குறது நம்ம சென்னையிலே வந்து பார்க்குறது உண்மையாகவே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
இது வந்து சென்னையில் நடக்கிற ஃபோர்த்து ஃப்ளவர் ஷோன்னு சொல்கிறாங்க. யூஸ்வலாக ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி பிளேஸில் தான் இந்த மாதிரி ஷோஸ்லாம் பார்த்துருக்கோம். பொட்டானிக்கல் கார்டன் அப்படி பார்த்துருக்கோம். இப்போ சென்னையில் இது பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் பார்க்குறது இது ஃபர்ஸ்ட் டைம். இந்த மாதிரி வருஷம் வருஷம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி. ஏன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளார்லேயே ஸ்டாச்சூஸ் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. பட்டர்ஃப்ளை வந்து ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நல்லா இருக்கு. சென்னையில இந்த ஹாட்டஸ்ட் சிட்டில இவ்வளோ ஃப்ளவர்ஸை நம்ம காலையில இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பார்க்கறது, அதை இவ்வளோ வளர்த்து இந்த மாதிரி ஒரு flower show அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்றதே ஒரு பெரிய விஷயம்தான். flower show பார்க்கணும்னா நம்ம எப்படி யோசிப்போம்? ஊட்டி, கொடைக்கானல் அந்த ஒரு சீசன் தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். இந்த சீசன்ல நம்ம சென்னைக்குள்ள இப்படி ஒரு அழகான flower show அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியா ரொம்ப நல்லா இருக்கு.
है, मैं उत्तर प्रदेश संभल जिले से आया हूँ। मुझे चेन्नई बड़ा अच्छा लगा और ख़ासकर ये जो पार्क है ना, ये मुझे प्रकृति के बिल्कुल पास में ले आया है और मुझे इतना अच्छा एक्सपीरियंस मिल रहा है। मैं अपनी फैमिली के साथ आया हूँ, मेरी सिस्टर्स हैं यहाँ पर और मुझे एक बेहतरीन एक्सपीरियंस मिला है। मतलब वाकई में ही आप लोगों ने कमाल कर दिया। वाह, I love you Chennai, love you.